ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாயின் வாக்கிற்காக காத்திருந்தாயா? நடந்தது என்ன என்று தெரிந்து கொள்ள துடித்து போய் ஓடோடி வந்தாயா? உனக்கு இனிமையான வாக்கை கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன். உன் செவிகளில் எப்போது கேட்பாய் என்று தவித்துக் கொண்டிருக்கும் வார்த்தையைத்தான் உனக்கு கொடுக்க வந்தேன் என் தங்கமே. தெய்வங்கள் அத்தனையும் கல்லாய் நின்று கொண்டிருக்கிறது என்று தீவினைகளை கொடுக்கும் நபர்கள் நினைத்து விட்டார்கள். தெய்வத்திடம் எப்படி வேண்டுமானாலும் பொய்கள் பேசிவிடலாம் என்ற எண்ணத்தில் அவர்கள் நடந்து வருகிறார்கள். தெய்வத்திற்கு வேண்டியதை விழுந்து விழுந்து செய்து தெய்வத்தை விழுந்து விழுந்து வணங்கிவிட்டால் தெய்வம் தவறான காரியத்தை செய்தாலும் கண்டு கொள்ளாது என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். நல்ல மனதோடு ஒரே ஒரு சூடத்தை வாங்கி பருத்தி என்னை நினைத்தால் போதும், நல்லவர்களுக்கு நான் எப்போதும் துணையாக நிற்பேன் என் தங்கமே. கொட்டி கொட்டி கொடுக்கிறார்கள் என்பதற்காக தீவினைகளை செய்பவர்களுக்கு உதவியாக நான் மட்டுமல்ல, எந்த தெய்வமும் செல்லாது என் பிள்ளையே. இப்படி கண்மூடித்தனமாக நினைத்து கொண்டு பலருக்கும் வினைகளை செய்துவிட்டு தெய்வத்திடம் சென்று அதனால் தான் நான் அவர்களுக்கு தீவினையை செய்தேன், அவர்கள் மிகவும் மோசமானவர்கள், என் வாழ்க்கைக்கு இப்படி செய்து விட்டார்கள், தாங்க முடியாத காரணத்தால் தான் நான் இப்படி செய்தேன் என்று தெய்வத்தை திசை திருப்ப வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணம். தெய்வத்திற்கு எதுவும் தெரியாமல் போய்விடுமா என் பிள்ளையே? என்ன நினைத்து விட்டார்கள் என்று எனக்கே புரியவில்லை. நேற்று உனக்கு ஒரு வினையை செய்ய ஒரு இடம் சென்றார்கள் என்று சொன்னேன் அல்லவா? அந்த இடத்தில் அந்த குடும்பத்திற்கு நேற்று நேர்ந்ததை இன்று உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். இன்று இப்போது இந்த வாக்கின் மூலம் தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்று நீ முழுமையாக புரிந்து கொள்வாய். எத்தனையோ செய்வினைகளை உனக்கு செய்துவிட்டு, எத்தனையோ நலனை உன்னிடத்தில் இருந்து பறித்து கொண்டு, உன் வினைகளை பார்த்து, உன் கண்ணீரை பார்த்து, உன் வலிகளை பார்த்து, உன் வேதனைகளை பார்த்து கை கொட்டி சிரித்து நிம்மதி அடைந்து, இப்போது இதுவும் பத்தாது, இதற்கு மேலும் செய்து நான் என் கண்ணார பார்க்க வேண்டும், நான் என் செவியார கேட்க வேண்டும் என்று சென்று உனக்கு என்ன செய்தார்கள் தெரியுமா? அந்த தெய்வத்திடம் முறையிட்டார்கள்.
எனக்கு வேண்டாததை செய்துவிட்டு இவள் சந்தோஷமாக இருக்கிறாள், இவளை நீயே பார்த்துக்கொள் என்று அங்கே செய்த வினைகள் அவர்களுக்கு எதிராக நேற்று அந்த இடத்திலேயே கை மீது பலனை அனுபவித்து விட்டார்கள் என்பதை உன்னிடத்தில் கூறுவதற்காக வந்தேன் என் தங்கமே. தெய்வம் நின்று விட்டது, தெய்வம் கல்லாகிவிட்டது, தெய்வம் கண்களை மூடிக்கொண்டது, தெய்வம் காதுகளை பொத்திக் கொண்டது. இப்படித்தானே நீ மட்டுமல்ல, உன்னை போல் சிரமப்படும் அனைவருமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வந்து செய்கிறான், எத்தனையும் செய்து என்னை வணங்குகிறான் என்பதற்காக துரோகியின் பின்னால் செல்லாது எந்த தெய்வமும். நேற்று நடந்தது என்ன தெரியுமா? அந்த இடத்திலேயே தலையில் அடித்துக் கொண்டு என்ன ஆகப் போகிறதோ என்ற அச்சத்தில் துடித்தார்கள் அந்த குடும்பம். அந்த அளவுக்கு அங்கே வினைகள் நடந்தது என் பிள்ளையே. நடந்தது என்ன என்றுதானே கேட்கிறாய்? அவர்கள் அந்த தாய்க்கு உடைத்த தேங்காய் அழுகி போன நிலையில் கிடைத்தது அவர்களுக்கு. பதறி போய்விட்டார்கள். செய்த தவறை நினைத்து பதறி போய்விட்டார்கள். தாயே மன்னித்து விடு, எந்த தவறையும் எங்களுக்கு கொடுத்து விடாதே என்று சொல்லிவிட்டு தலையில் அடித்து அழுதது அந்த குடும்பம். என்ன நடக்கப் போகுமோ, ஏது நடக்கப் போகுமோ என்று கதறியது அந்த குடும்பம். கைமேல் பலன் கொடுத்தது பார்த்தாயா அந்த தெய்வம்? தெய்வம் இருக்கிறது என்று நம்புகிறாயா? நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் 108 மூலிகைகள் கலந்த சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உடனடியாக இந்த நேரத்தை பயன்படுத்தி பூஜைகள் செய்து ஆண் பெண் உருவத்தை பரிகாரத்தை செய். இந்த நேரம் உனக்கு நல்ல நேரமாக மாறிவிட்டது. தெய்வங்கள் உனக்கு உன் திசையில் திரும்பிவிட்டது. நல்லது நடக்கப் போகும் நேரம். நீயே தட்டிவிடாமல் பயன்படுத்திக் கொள். ஓம் சக்தி. நன்றி.